அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7 பெரும் பாவங்கள் பற்றி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அது என்ன பெரும் பாவங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by Buymote mobile app. BuyMote mobile ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்கான போர்ட்டல் லிங்க் வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிவ்யூ செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை தாராளமாக ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான கிச்சன் ப்ராடக்ட், சில்ட்ரனுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங்கில். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனிங்களை விட இந்த கம்பெனியில் ரேட் கொஞ்சம் உங்களுக்கு குறைவானதாகவே இருக்கும். மிக பெரும் பாவங்களில் ஒன்று சிர்க். அதாவது இது அரபில் எப்படி சொல்வாங்க அப்படின்னா ஷிர்கு, அதாவது அல்லாவிற்கு இணை கற்பித்தல். அதாவது இணை கற்பித்தல் என்றானா அல்லாவின் வணக்கங்களை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்வதும், இறைவனுக்கு இருக்கக்கூடிய, அதாவது அல்லாவிற்கு இருக்கக்கூடிய ஆற்றல்கள் பண்புகள் அவனுக்கு இருப்பதை போன்றும் அல்லாஹ் அல்லாத மற்ற உயிரினங்களோ உயிர் இல்லாத பொருட்களுக்கோ இருப்பதாக நம்ம நம்புகிறோம்ல, அதுதான் ஷிர்கு. அல்லாஹ் வந்து நம்ம செய்யக்கூடிய எல்லா பாவங்களையுமே மன்னிச்சிருவான். ஆனால் அல்லாவிற்கு இணை கற்பிப்பதை மட்டும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். நம்ம ஒருவேளை தெரியாமல் இந்த தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் விட்டு கண்ணீர் விட்டு அழுது மன்றாடி நம்ம கண்டிப்பாக துவா செய்து பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஷிர்கை தவிர்த்துட்டு மற்ற பாவங்களை அல்லாஹ் நாம் மன்னிப்பு கேட்டோம்னா மன்னிச்சிருவான். இரண்டாவது வந்து அனாதையின் சொத்தை உண்பது. சரிங்களா? அனாதைகளுக்கு உரிய சொத்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடணும். அதை வந்து யாரும் தவறான முறையில் பயன்படுத்துவதோ அதை நம்ம யூஸ் பண்ணோம்னா அதுவும் ஒரு பெரும் பாவங்களில் ஒன்றாக அமையும். 3, வட்டி மற்றும் திருட்டில் ஈடுபடுவது. நான்காவது சூனியம் செய்தல், மந்திரம் செய்தல், அதாவது மனிதர்களை வந்து ஏமாற்றுவது. சரிங்களா? பொதுவாகவே இஸ்லாத்தில் வந்து யாரும் யாரையும் ஏமாற்றக்கூடாது, அது வந்து தப்பு. அதுக்கு நம்ம அப்படி யாரையாவது ஏமாற்றிட்டோம் அப்படின்னா அல்லாட்ட வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்கணும். அதை விட பெரிய பாவம்தான் இந்த சூனியமும் மந்திரமும்.
5, ஒரு நபரை கொல்வது. ஆறாவது வந்து போரின் போது புறமுதுகிட்டு ஓடுவது. ஏழாவது வந்து அப்பாவி பெண்ணை தவறாக குற்றம் சாட்டுவது. அதாவது ஒரு பெண்ணு தப்பே பண்ணாமல் இருக்கலாம், தேவையில்லாமல் அந்த பெண்ணு மேலே தவறான பழிகளை சுமத்துறதும் பெரும் பாவங்களில் ஒன்றாகும். Thank you friends.